சென்னை சைதாப்பேட்டை அருகே ஆளுநர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டத்தில் திமுகவினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். திமுகவின் மா சுப்பிரமணியன் செய்தியாளர் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கண்டுபிடிப்பை முதலமைச்சரும் மீன்வளத்துறை அமைச்சரும் கண்டுபிடித்து ஜாமீன் கொடுத்தவர்கள் திமுகவினர் என்கின்ற ஆதாரங்களை தொலைக்காட்சிகளில் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது, ஜாமீன் கொடுத்திருக்கிற நீதிபதியை ஏன் முதலமைச்சர் கண்டிக்கவில்லை? பிணை கொடுத்தவர்களை இன்றைக்கு எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். திரு அன்பழகன் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல Edappadi Palanisamy யின் கொலை குற்றங்களை, கொள்ளை நிகழ்வுகளை வெளிக்கொணர்வதற்கு திமுகவின் தொண்டர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுகவினரும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிற வகையில்தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது.
kodanad விவகாரத்தில் ஆளுநர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தை திமுக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. சென்னை சைதாப்பேட்டையில் திமுகவினர் திரளாக பங்கேற்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்தோம். ஜிப்சி திரைப்படத்தில் வெளியிடப்பட்டுள்ள வெரி வெரி பேட் பாடல் அதிகாரத்திற்கு எதிரானது என திரைப்பட இயக்குநர் ராஜமுருகன் தெரிவித்துள்ளார்.
இந்த பாட்டு வந்து காவல்துறைக்கு எதிரான பாடல் அல்ல. இது ஒட்டுமொத்தமாக காவல்துறை என்பது ஜனக்கூட்டத்தில் ஒருவர் தான். அவர் வந்து நம்முடைய தோழர் தான். அதில் வந்து நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அவர் ஒரு ஊழியர். ஆனால் காவல்துறையை தவறாக பயன்படுத்தக்கூடிய, அவர்களை ஒரு டூலாக பயன்படுத்தி மக்களுக்கு எதிரான அநீதிகளை தூண்டக்கூடிய அதிகாரத்திற்கு எதிரான ஒரு பாடல் தான் இது.
ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கான அனுமதியை புதுப்பிக்க இரண்டாம் முறையாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி மறுத்துள்ளது. ஆலையை மூடுவதற்காக தமிழக அரசின் அரசாணையை தேசிய பசுமை தீர்ப்பாயம் டிசம்பர் 15ஆம் தேதி ரத்து செய்தது. 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகளோடு ஸ்டெர்லைட் ஆலையை செயல்பட அனுமதித்தது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 19 வேதாந்தா நிறுவனம் ஆலையை திறக்க கோரிய நிலையில் அதை ஜனவரி 1ஆம் தேதி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நிராகரித்தது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்க மறுத்ததால் ஜனவரி 10 ஆலையை திறக்க அனுமதி கோரி வேதாந்தா நிறுவனம் மீண்டும் விண்ணப்பம் அனுப்பியது. அதே நேரத்தில் ஆலையை திறக்க அனுமதி வழங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிடுமாறு வேதாந்தா நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அதன் மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ள நிலையில் ஆலையை திறக்க அனுமதி தர மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மீண்டும் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஆலை செயல்படுவதற்கான அனுமதியை புதுப்பிக்க வேண்டுமானால் பசுமை தீர்ப்பாய உத்தரவில் கூறப்பட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டுமென மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது.